காற்று நின்ற இரவு, மலை சாயலில் நிழல்கள் அசைவு. அந்த தருணத்துக்கு தான் திருவண்ணாமலை பல ஆயிரம் ஆண்டுகளாக காத்திருக்கிறது. அந்த காலத்தில் பிரம்மா, விஷ்ணு யாரு பெரியவர் என்ற வாதம். உலகத்திற்கு தெரியாமல் மலைகள் நடுவே ஒரு மறைந்த சத்தம் பரவுது. அந்த சத்தம் ஒரு சக்தி வரப்போகுது என்பதற்கான அறிகுறி. அச்சமா, ஆச்சரியமா, இரண்டும் சேர்ந்து வானத்தை கிழித்த மாதிரி ஒரு முடிவே இல்லாத ஜோதி ஸ்தம்பம் எழுந்தது. அது சாதாரண ஒளி இல்லை, நெருப்பு இல்லை, தீ கொண்டு உருவான தேவசக்தி. பிரம்மா மேல போனார், விஷ்ணு கீழே இறங்கினார். ஆனா அந்த ஜோதி எங்க தொடங்குது, எங்கே முடிகிறது யாருக்கும் தெரியல. இருவரும் தலை குனிந்தார்கள். அது அந்த ஒளியின் முதல் வெற்றி. நூற்றாண்டுகள் கழிச்சிருச்சு. ஆனா அந்த ஜோதி மறைந்து போகவில்லை. மலை வடிவில் பூமியில் நின்று கொண்டிருந்தது அருணாசலமாய். கார்த்திகை மாத இரவில் மலை மேல் ஏற்றப்படும் அந்த தீபம் அந்த முதன்மை ஜோதிக்கு ஒரு சின்னம். ஏன் தெரியுமா? ஒரு நொடிக்கு கூட அந்த ஒளியை பார்த்தவுடன் மனசுக்குள்ள மறைந்திருக்கும் இருளே ஒளியாக மாறும். அதனால்தான் வீட்டின் வாசலில் ஒரு களிமண் விளக்கு ஏற்றும் போது கூட அது ஒரு தீபம் மட்டுமில்லை, நம்ம முன்னோர்கள், நம்ம குலதெய்வம் நம்மை காத்திருக்கும் ஒரு தெய்வீக சக்தியோட இணைப்பு. மலை மேல் ஜோதி, வீட்டின் வாசலில் தீபம், இரண்டும் சேரும் அந்த ஒரு நொடிதான் கார்த்திகை தீபம். இருளை வெல்லும் ஒளியின் ஆயிராண்டு பழமையான தரிசனம்.